வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது தடம் நியூஸின் காலை நேர செய்திகளுடன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் முதலில் தலைப்புச் செய்திகள்.
லாஃப் சமையல் எரிவாயுவின் விலையில் திடீர் மாற்றம். நாட்டில் குறைந்தது பெட்ரோல் விலை, மக்களுக்கு மகிழ்ச்சி தகவல். யாழ் பல்கலைக்கழகில் ராகிங் என்ற போர்வையில் நடக்கும் வன்முறைக்கு தீர்வு வேண்டும், ரஜீவன் எம்பி கடிதம். நான்காவது முறையாக மீண்டும் தலைவராக சம்மி சில்வா. அடுத்த வருடத்திற்குரிய பட்ஜெட் நவம்பரில் முன்வைக்கப்படும், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உறுதி.
தொடர்பான விரிவான செய்திகள்.
நாட்டில் நேற்று நள்ளிரவு முதல் நடைமுறையாகும் வகையில் லாஃப் சமையல் எரிவாயுவின் விலை அதிகரிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய 12.5 கிலோகிராம் நிறையுள்ள லாஃப் எரிவாயு சிலிண்டரின் விலை 420 ரூபாவினால் அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதன்படி அதன் புதிய விலை 4100 ரூபாவாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் 5 கிலோகிராம் நிறையுடைய லாஃப் சமையல் எரிவாயு சிலிண்டர் ஒன்றின் விலை 168 ரூபாவினால் அதிகரிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் அதன் புதிய விலை 1645 ரூபாவாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக லாஃப் சமையல் எரிவாயு நிறுவனம் அறிவித்துள்ளது. எதிர்வரும் 2026ஆம் ஆண்டுக்குரிய வரவு செலவு திட்டம் நவம்பர் மாதம் முன்வைக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த பொதுத் தேர்தலை போன்றே எதிர்வரும் உள்ளூராட்சி சபை தேர்தலிலும் மக்கள் வரலாற்று வெற்றியை வழங்குவார்கள். 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் திட்டங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நிதி இன்னும் 8 மாதங்களுக்குள் முடிக்கப்பட வேண்டும். தற்போது நிதி உள்ளது, எனவே அதற்குரிய வேலை திட்டங்களை உரிய வகையில் முன்னெடுக்க வேண்டும். திறைச்சேரிக்கு இவ்வருடத்தில் தான் அதிகளவு வருமானமும் வரவுள்ளது. எனவே தடையின்றி நாம் நிதியை வழங்குவோம். உரிய வகையில் திட்டங்கள் நிறைவு செய்யப்பட வேண்டும். அதிகாரிகளுக்கு தற்போது வேலைப்பளு அதிகம், அதனால் தான் சம்பளமும் அதிகரிக்கப்பட்டுள்ளது. அதேபோல ஒதுக்கப்பட்டுள்ள நிதிக்கு கிராமத்தில் வேலை செய்வதற்கு அரசியல் தலைமைத்துவமும் அவசியம். கிராமத்தில் வேலை திட்டங்களுக்குரிய அரசியல் தலைமைத்துவம்தான் பிரதேச சபையாகும். நாட்டுக்குரிய அரசியல் தலைமைத்துவத்தை மக்கள் வழங்கிவிட்டார்கள். எனவே கிராமத்துக்குரிய தலைமைத்துவத்தையும் வழங்க வேண்டும். மத்திய அரசாங்கத்துடன் செயற்படக்கூடிய கிராம அரசாங்கம் ஒன்று அவசியம். இருதரப்பும் இரு வழிகளில் சென்றால் திட்டங்களை உரிய வகையில் முன்னெடுக்க முடியாது. எனவே கிராமங்களை கட்டியெழுப்புவதற்குரிய ஆணையையும் எமக்கு தாருங்கள். அரசாங்கமும் எமது, கிராமமும் எமது என்ற நிலை உருவாகும் என நம்புகின்றோம். 2026ஆம் வருடத்திற்குரிய வரவு செலவு திட்டத்திற்குரிய யோசனைகளை உள்வாங்கும் நடவடிக்கை ஜூன் மாதம் ஆரம்பமாகும். எதிர்வரும் நவம்பர் மாதம் வரவு செலவு திட்டம் முன்வைக்கப்படும் எனவும் தெரிவித்தார்.
நேற்று நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் பெட்ரோலின் விலையை குறைத்துள்ளது. பெட்ரோல் விலை குறைக்கப்பட்டுள்ளதுடன் ஏனைய எரிபொருட்களின் விலைகளில் எவ்வித மாற்றமும் மேற்கொள்ளப்படவில்லை என இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. இதன்படி ஒக்டோன் 92 பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலை 10 ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை 299 ரூபாவாகும். அதேபோல் ஒக்டோன் 95 பெட்ரோல் லீட்டர் 10 ரூபாவினால் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலை 361 ரூபாவாகும். ஆனால் ஏனைய எரிபொருட்களை எந்த மாற்றமும் இன்றி அதே விலைக்கு விற்பனை செய்யப்படுகின்றன. அதன்படி லங்கா வெள்ளை டீசல் 286 ரூபாவுக்கும், சூப்பர் டீசல் 331 ரூபாவுக்கும் மற்றும் மண்ணெண்ணெய் 183 ரூபாவுக்கும் என்ற அதே விலையில் விற்பனை செய்யப்படும் என்று கூட்டுத்தாபனம் கூறியுள்ளது. இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் கடந்த முறை மாதாந்திர எரிபொருள் விலையில் திருத்தம் மேற்கொள்ளவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. யாழ் பல்கலைக்கழகில் ராகிங் என்ற போர்வையில் நடக்கும் வன்முறைக்கு தீர்வு வேண்டும். ரஜீவன் எம்பி துணைவேந்தருக்கு கடிதம் அனுப்பியுள்ளார். குறித்த விடயம் தொடர்பில் தெரிய வருவது, யாழ்ப்பாண பல்கலைக்கழக விஞ்ஞான பீட புதுமுக மாணவன் மீது சிரேஷ்ட மாணவர்கள் தலைக்கவசத்தால் தாக்கி சித்திரவதை செய்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இச்சம்பவத்தால் பாதிக்கப்பட்ட மாணவன் கேட்கும் திறனை இழந்துள்ளார். இது மாணவர்களின் பாதுகாப்பு குறித்து உரிய தரப்பு மீது கேள்விகளை எழுப்புகின்றேன் என நாடாளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி பல்கலைக்கழக துணைவேந்தருக்கு கடிதம் எழுதியுள்ளார். அந்த கடிதத்தில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, இவ்வாறான நாகரிகமற்ற செயல் தண்டிக்கப்பட வேண்டும். சக மாணவரை உடல் ரீதியாகவும் மனதளவிலும் பாதிப்புக்குள்ளாக்கும் இந்த பயங்கரமான கலாச்சாரம் முற்றிலும் ஒழிக்கப்பட வேண்டியது அவசியம். மாணவர் மீது நடக்கும் எந்தவொரு வன்முறையையும் தடுக்க உறுதியாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். உரிய அதிகாரிகள் உடனடியாக விசாரித்து குற்றவாளிகளை தக்க தண்டனைக்கு உட்படுத்த வேண்டும். மாணவர்களை சித்திரவதை செய்யும் மரபு இனி எதுவும் நடக்கக்கூடாது. சக மனிதர்களுக்கு அச்சுறுத்தலாக இருக்கும் இந்த கீழ்த்தரமான செயல்களை ஒழிக்க தேவையான கடுமையான சட்ட நடவடிக்கைகள் உடனடியாக எடுக்க வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். இலங்கை கிரிக்கெட்டின் தலைவராக சம்மி சில்வா நான்காவது முறையாக போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். நேற்று நடைபெற்ற சபையின் வருடாந்த பொதுக்கூட்டத்தின் போது மீண்டும் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இந்த நியமனம் 2025 முதல் 2027 வரையிலான 2 ஆண்டு காலத்திற்கு நடைமுறையில் இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இலங்கை கிரிக்கெட்டின் துணைத் தலைவர்களாக ஜெயந்த தர்மதாச மற்றும் ரவின் விக்ரமரத்ன ஆகியோர் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். பந்துல திசாநாயக்க செயலாளர் பதவிக்கு தெரிவாகியுள்ளார். இதே நேரம் நேற்றைய தினம் இவர்கள் இலங்கை கிரிக்கெட் தலைமையகத்தில் தமது கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டமை குறிப்பிடத்தக்கது. லாஃப் சமையல் எரிவாயுவின் விலையில் திடீர் மாற்றம்.
நாட்டில் குறைந்தது பெட்ரோல் விலை, மக்களுக்கு மகிழ்ச்சி தகவல். யாழ் பல்கலைக்கழகில் ராகிங் என்ற போர்வையில் நடக்கும் வன்முறைக்கு தீர்வு வேண்டும், ரஜீவன் எம்பி கடிதம். நான்காவது முறையாக மீண்டும் தலைவராக சம்மி சில்வா. அடுத்த வருடத்திற்குரிய பட்ஜெட் நவம்பரில் முன்வைக்கப்படும், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உறுதி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள thadamfm.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.